5ஆம் அதிகாரம் 25 முதல் வாசிங்க.
அப்பொழுது 12 வருஷமாய்
அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ
பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளையெல்லாம் செலவழித்து சற்றாகிலும் குணமடையாமல்
செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற போது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நல்ல கவனிங்க, நான் அவருடைய வஸ்திரங்களே ஆகிலும்
இயேசுவை குறித்து கேள்வி அவருடைய தொட்டால் சொஸ்தமாவேன் என்று
தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள்.
பின்னாக வந்து அவருடைய வஸ்திரம் உடனே
உடனே அவளுடைய உதரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். ஆமென். Not yet certified, இன்னும் டாக்டர் சர்டிபிகேட் கொடுக்கல, you are healed அப்படின்னு. இவங்களை பார்த்த வைத்தியர்கள் உனக்கு எல்லாம் சுகமாயிடுச்சுப்பான்னு என்ன செய்யல, ரிப்போர்ட் கொடுக்கல. ஆனா விசுவாசம் என்ன செய்கிறது? It restores, faith restores the incredible. நம்ப முடியாதவைகள். இன்கிரெடிபிள் அப்படின்னா நம்ப முடியாத ஒரு காரியம். 12 வருஷமா பெரும்பாடு, அநேக வைத்தியர்களை பார்த்தாச்சு, அதிக பணம் செலவு பண்ணியாச்சு, அதிக வேதனைப்பட்டாச்சு, சற்றாகிலும் குணமடையலை. இவளுடைய நிலைமை என்ன? இவளுடைய ஹெல்த் ரிப்போர்ட் என்ன? சற்றாகிலும் குணமடையலை. டாக்டர்ஸ் பார்த்துட்டே இருக்கிறாங்க, அநேக வைத்தியர்களை பார்த்தாச்சு, பணம் எல்லாம் செலவழிச்சாச்சு, ஃபிசிக்கலாக ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ஃபினான்ஷியலாக ஒரு ப்ராப்ளம் இருக்குது, இப்போ மென்டலாக எமோஷ்னலாகவும் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஐயோ செலவழிச்சு ஒன்றும் நடக்கலையே, அதிக வேதனை, இந்த வியாதி, இது நிமித்தம் என் குடும்பத்துக்குள்ளே போக முடியல, இந்த வியாதி நிமித்தம் ஒரு சந்தோஷம் நிகழ்வில் பங்கெடுக்க முடியல, நான் புறக்கணிக்கப்பட்டவளாகவே இருக்கிறேன் 12 வருஷம். இப்போ இயேசுவை குறித்து கேள்விப்படுகிறாள். கேள்விப்பட்ட உடனே அவளுக்குள்ள ஒரு விசுவாசம். இன்னும் இயேசுவை தொடலை, இன்னும் இயேசுவை என்ன செய்யலை, தொடலை, இயேசுவை பார்க்கல. ஆனால் 27வது வசனம் சொல்லுகிறது, நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன். பேத்தோடியே சுகமானா சுகமாவட்டு, நடந்தா நடக்கட்டு. அந்த வைத்தியரை பார்த்தேன், இந்த வைத்தியரை பார்த்தேன், மேக்கோட்டை பார்த்தேன், முட்டைக்காட்டை பார்த்தேன், வேற நீங்க சொல்லுங்க, நீங்க எத்தனை வைத்தியரை பார்த்துருப்பீங்களே, அங்கெல்லாம் பார்த்தேன், அதுலேயும் இவரும் ஒரு வைத்தியர், இவரையும் நான் என்ன செய்கிறேன், பார்க்கிறேன் என்று சொல்லலை. நான் தொட்டா சுகமாவேன். ஆமென். நான் தொட்டா சுகமாவேன். விசுவாசத்தை பார்த்தீங்களா? நான் தொட்டா சுகமாவேன். அவர் அல்ல, அவருடைய வஸ்திரத்தை ஆகிலும் தொட்டால் சுகமாவேன். It's an incredible thing. வியத்தக காரியம், நம்ப முடியாத காரியம். அதை மீட்டெடுக்கிறாள். இது எடுத்துக்கொண்ட ஒரு அற்புதம். என்ன அற்புதம்? இந்த அற்புதம் என்னது? ஆண்டவர் செய்யல, ஆண்டவரிடத்தில் இந்த அற்புதத்தை அவள் எடுத்துக்கொண்டாள். அவள் எடுத்துக்கொண்டாள், பறித்து கொண்டாள். இன்னைக்கு அப்படி ஒரு விசுவாசம் வேணும். ஆண்டவரே, நீர் செய்யலைன்னா உங்ககிட்ட இருந்து நான் என்ன செய்வேன்? என்ன செய்வேன்? எடுத்துக்கொள்வேன், பறித்துக்கொள்வேன். அப்படி ஒரு விசுவாசம் வேணும். அப்படி ஒரு விசுவாசம் வேணும். ஏன்னா அந்த ஜனக்கூட்டத்தின் நடுவிலே அவள் போவதற்கு சாத்தியமில்லாத சூழ்நிலை. திரள் கூட்டம் ஆண்டவரை சூழ்ந்திருக்கிறது. அந்த நேரத்தில் அவரை தொடுவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் அவளுக்குள் ஏற்பட்ட விசுவாசம், இயேசுவை பார்த்தது கிடையாது. இயேசுவை குறித்து என்னதான் செஞ்சிருக்கிறார்? கேள்விப்பட்டிருக்கிறார். Just heard about Jesus. அவர் அற்புதம் செய்கிறாரா? அவர்கிட்ட குருடர்கள் போனா கண்ணை திறந்துடுறாரா? கைகள் சூம்பினவர்களாய் போனா கையை சரியாக்கிறாரா? குஷ்டரோகிகளை சுகமாக்கிறாரா? இப்படி யாரோ அந்த அக்காட்ட வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்படி சொல்லுகிறவர்கள் இந்த சபைக்கு தேவை. அப்படி சொல்லுகிறவர்கள் இந்த சபையிலிருந்து எழும்பணும். ஆமென். இப்படி நிறைய பெரும்பாடுகளோடு ஜனக்கூட்டம் தேசத்துக்குள் இருக்கிறது. அவங்கள்ட்ட போய் சொல்லணும், இயேசுவை சொல்லணும், எப்பா வாப்பா இந்த சர்ச்சுக்கு வா, ஆண்டவர் உன்னை என்ன செய்வாரு? சுகமாக்குவார். நாங்க ஜெபம் பண்றோம், நாங்க உங்களுக்காக இருக்கிறோம், நாங்களும் உங்களோடு கூட சேர்ந்து நிற்கிறோம். இந்த பெரும்பாட்டிலிருந்து ஆமேன் ஒரு பெரிய ஆமேன் விடுதலை வரும் என்று சொல்லி சொல்லுகிறவர்கள் தேவை. அங்கே இருந்தார்கள் சொல்லுகிறவர்கள். ஏன்னா இயேசுவை பார்த்ததில்ல, ஏன்னா ஜனக்கூட்டத்தின் நடுவில் அவளால் வர முடியல. 12 வருஷம், 12 வருஷம். தலைவர் 3 வருஷமா தான் ஊழியத்தில் இருக்கிறார். இவ எத்தனை வருஷமா? 12 வருஷமா பெரும்பாட்டில் இருக்கிறார். அப்ப இயேசுவை குறித்து கேள்விப்படுவதற்கு, ஆமா இயேசுவை பார்ப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா பெரும்பாடு உள்ளவர்கள் பாளையத்துக்கு வெளியே தான் இருக்கணும், ஜனக்கூட்டத்தின் நடுவே வரக்கூடாது நியாயப்பிரமாணத்தின் சட்டத்தின்படி. ஆனா யாரோ ஒருத்தர் ரிஸ்க் எடுத்து போய் அவகிட்ட மெதுவா சொல்லிட்டு வந்துட்டாங்க, இயேசுன்னு ஒருத்தர் வந்திருக்கிறாருப்பா, இப்பதான் ஒரு வருஷமா ஊழியம் செய்கிறாரு, அவர் போகிற இடத்துல எல்லாம் அற்புதம், போகிற இடத்துல எல்லாம் சுகம், போகிற இடத்துல எல்லாம் விடுதலை, போகிற இடத்துல எல்லாம் ஏதோ ஒன்று நடக்குது. ஆமேன், முடிஞ்சா நீயும் அவரை சந்திக்கிறதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட்டை கேளு அப்படின்னு சொல்லி யாரோ சொல்லியிருப்பாங்க. அவன் நினச்சா அப்பாயின்மெண்ட் கேட்கறதுக்கெல்லாம் எனக்கு நேரமும் இல்லை, எனக்கு அதற்கான சூழ்நிலை இல்லை, நான் கேள்விப்பட்டதை நான் விசுவாசிக்கிறேன். ஆமேன்.
நான் கேள்விப்பட்டதை நான் விசுவாச. வேல்ஸ் தேசத்தில் எழுப்புதல் வந்துச்சு, தென்கொரியாவில் எழுப்புதல் வந்துச்சு. நீங்கள் நானும் போய் பார்த்தோமா? அந்த எழுப்புதலில் பங்கெடுத்தோமா? இல்லை. கேள்விப்படுகிறோம், விசுவாசிக்கிறோம். இந்தியாவிலும் அதை பார்க்கிலும் ஒரு பெரிய எழுப்புதல் வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஹைதராபாத்தில் இருக்கிற ஒரு திருச்சபையில் லட்சக்கணக்கான விசுவாசிகள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கேள்விப்படுகிறோம். ஆமேன். ஒரு நாள் போய் பார்க்கணுங்கிற ஆசை இருக்குது அந்த கல்வாரி டெம்பிள. ஆமேன். லட்சக்கணக்கான ஜனங்கள் நம்முடைய இந்தியாவில் ஆராதிக்கிற ஒரு சபை. ஆமேன். அதை நாம் கேள்விப்படுறோம், நாம் விசுவாசிக்கிறோம். ஒரு நாள் நாமும் அப்படி தேவன் என்ன செய்வோம்? ஆராதிப்போம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் 23 லட்சம் ஜனங்கள் இருக்கிறாங்க. ஆமேன், ஹல்லேலூயா. 23 லட்சத்தை அதில் 1 லட்சத்தை கர்த்தர் நமக்கு சொந்தமாக்கி தரட்டும். இந்த ஆமேனுக்கெல்லாம் அவர் தரமாட்டார் பாருங்க. ஆமேன். ஆம், அது சொல்லும்போது அந்த ஒரு ஆமேன் இருக்கு பார்த்தீங்களா, அது அந்த ஆமேன் அங்கேருந்து வர்றது இங்கே வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு ஆமேன் சொல்லுங்க. கேள்விப்பட்டவளுக்குள் ஒரு விசுவாசம் வந்தது, தொட்டால் சுகமாவேன். இன்னும் தொடலை, என்ன சுகமாகலை, ஆனா அறிக்கை செய்கிறாள் விசுவாசத்தில். அதுதான் விசுவாசம். இன்னும் நடக்கலை, இன்னும் நம்ப முடியல, இன்னும் உள்ளே போக முடியுமான்னு தெரியல, தொட விடுவாங்களான்னு தெரியல, கூட்டம் என்னை பார்த்ததுக்கப்புறம் என்னை புறக்கணிக்குமா இல்லை என்னை தடுப்பாங்களா ஒன்றும் தெரியாது. ஆனால் ஒரு விசுவாசம், விசுவாசம், நான் நம்புகிறேன், எனக்கு சுகம் நடக்கும். ஆமென். வசனம் சொல்லுகிறது, அவள் ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். ஆமென். இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் சொல்றாரு, ஆமென், இந்த விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்குமே ஆனால், ஆமென், இதுவரைக்கும் உங்க சரீரத்தில் உணராத ஒரு தெய்வீக சுகத்தை நீங்க உணர முடியும். தெய்வீக சுகத்தை நீங்க என்ன செய்ய முடியும்? உணர முடியும். நம்ப முடியலையா? நம்புங்க. விசுவாசிக்க முடியலையா? விசுவாசிங்க. Faith restores the incredible. ஆமென். நம்ப முடியாதவைகளை மீட்டெடுக்கும். எடுத்துக்கொள்ளுங்க அற்புதத்தை. Take it. ஆமென். எடுத்துக்கொண்டு போ, படுக்கை எடுத்துக்கொண்டு போ, அற்புதத்தை எடுத்துக்கொண்டு போ. ஆமென். போய் நின்றுக்கிட்டு ஆண்டவரே என்ன சுகமாக்க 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 இல்லை, ஒரு விசுவாசத்துக்குள்ளே எடுத்துக்கொண்டு போங்கள். ஆமென். இந்த அற்புதம் எடுத்துக்கொண்ட ஒரு அற்புதம். இந்த வேதத்தில் நிறைய பெற்றுக்கொண்ட அற்புதம் இருக்கிறது. ஆனால் இந்த ஒரு அற்புதம் மட்டும் கொஞ்சம் விசித்திரமானது. வலுக்கட்டாயமாக எடுத்துக்கொண்ட அற்புதம். நான் போவேன், நான் தொடுவேன், நான் சொஸ்தம் ஆவேன். ஆமென். நான் நல்லா இருப்பேன், என் குடும்பம் ரட்சிக்கப்படும், என் பிள்ளைங்க உயர்ந்திருப்பார்கள். ஆமென். நான் ஊழியம் செய்வேன். அதுக்கு ஆமேன் வரலையே. நல்லா இருப்பேன், குடும்பம் நல்லா இருக்குன்னு சொல்லும்போது ஆமேன் கொஞ்சம் சத்தமாக வந்துச்சு. ஊழியம் செய்வேன்னு சொன்னோன்னு ஆமேன். ஒருவேளை செஞ்சு வச்சுட்டா கடைசி காலத்தில் எல்லாரும் செஞ்சாகணும். ஒரு ஆமேன் சொல்லுங்க.
ஹல்லேலூயா. பழைய ஏற்பாட்டில் தான் ஆசாரியன் லேவியன் அப்படி இப்படி தனித்தனியாக இருந்துச்சு. இன்னைக்கு எல்லாமே நம்ம ராஜரீக ஆசாரிய கூட்டம். ஆமென். ஒவ்வொருத்தரும் தேவனுக்காய் ஊழியம் செய்தாகணும், சபை ஊழியம் செய்தாகணும். ஆமென். அதுக்கு தேவை விசுவாசம். ஸோ இந்த விசுவாசத்தை தேவன் உங்களுக்குள் வைக்கும்படி நான் ஜெபிக்க போகிறேன். ஆமென். ஒரு விசுவாசத்தோடு போங்க. இந்த வருஷம் முடிகிறக்குள்ளால காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஆமென். அடுத்த வருஷம் ஸ்டெப்பு உள்ளே வைக்கும்போது நன்மைகளோடு வைப்பேன்னு சொல்லுங்க, சுகமாவேன்னு சொல்லுங்க, விடுவிக்கப்படுவேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். கட்டுகளோடு இருக்கிறனா கட்டுகள் அறுக்கப்படும் ஒரு நாள். ஆமென். இருவழி சந்தியில் கட்டப்பட்டிருக்கிற கழுதை, கட்டப்பட்டிருக்கிற கழுதை, அந்த கழுதை இந்த விடுதலையாக சுற்றுற கழுதையெல்லாம் பார்த்துருக்குறோம். ச்சே, அவன் எல்லாம் விடுதலையாக சுற்றுறான், இவன் எல்லாம் விடுதலையாக சுற்றுறான், நான் தான் கட்டப்பட்டிருக்கிறேன், நான் தான் கட்டப்பட்டிருக்கிறேன். ஆமென். ஒரு நாள் அந்த கட்டுகள் அறுக்கப்பட்டது. ஒரு நாள் அந்த கட்டுகள் அறுக்கப்பட்டது. அறுக்கப்பட்ட அந்த கழுதைக்கு மேலே இயேசு வந்து உட்கார்ந்தார். ஆமென். இப்போது கொஞ்ச நாளைக்கு முன்ன விடுதலையாக சுற்றிட்டு இருந்த கழுதையெல்லாம் இந்த கட்டப்பட்ட கழுதையை பார்த்துட்டு, ஆத்தாடி, போன வருஷம் கட்டப்பட்டிருந்தா இன்னைக்கு அவளுக்கு வந்த வாழ்வை பாரு சொல்லுவாங்க. சார், நம்மளை குறித்து நல் விசேஷங்கள் வசனிக்கப்படும். நம்ம குடும்பத்தை குறித்து நல் விசேஷங்கள் வசனிக்கப்படும். போன வாரம் பார்த்தேன் கஷ்டம்னு சொன்னா, கடன்னு சொன்னா, இப்போ பார்க்குறேன் இப்படி ஆசீர்வாதமாக இருக்கிறா. அதுதான் விசுவாசம். ஹல்லேலூயா. இன்னைக்கு கட்டப்பட்டிருக்கிறோம். Yes, of course, that's true. அது உண்மைதான். நம்ம கட்டப்பட்டிருக்கிறோம். நமக்கு விடுதலை இல்லை, நமக்கு ஒரு பெரிய ஒரு விலாசமும் இல்லை, விசாலமும் இல்லை. ஆனால் நமக்கு ஒரு நிச்சயம் இருக்குது, இது நிரந்தரம் அல்ல. ஆமென். ஒரு நாள் என் கட்டுகளை அறுப்பதற்கு ஒரு கட்டளை வெளிப்படும். ஆமென். அந்த கட்டளை வெளிப்படும் போது என் கட்டுகள் அறுக்கப்படும். ஆமென். கட்டளை கொடுத்தவர் என் மேலே வந்து உட்காருவார். ஆமென். அன்னைக்கு என் காலு தரையில் நடக்கவே நடக்காது. வஸ்திரங்களை விரித்தார்கள், ஓலைகளை விரித்தார்கள், தங்களுடைய ஆமேன் எல்லா காரியத்தையும் தரையில போட்டு அப்படியே ஒரு மேன்மைக்குள்ள நடத்தினார். விசுவாசிங்க, வாழ்க்கை மாறும். ஆமேன். சூழ்நிலை மாறும், கடன் மாறும், பிரச்சனை மாறும், ரட்சிப்பு தாமதிப்பதில்லை. ஆமேன். நீதி வெளிப்படும், சுகவாழ்வு துளிர்க்கும். ஆமேன். வலி நீங்கும், வலி நிவாரணத்தை தேவனே நமக்கு தருவார். வழி பிறக்கும், அதிசயம் நடக்கும். விசுவாசிங்க, எல்லாம் வேகமாக எழும்பி நிற்கலாம். ஆண்டவருடைய சமூகத்தில் சீக்கிரமாய். Faith sees the invisible, faith receives the impossible, and faith restores the incredible. காணக்கூடாதவைகளை காணும்படி செய்கிற விசுவாசம், முடியாதவைகளை பெற்றுக்கொள்ள செய்கிற விசுவாசம், நம்ப முடியாதவைகளை மீட்டெடுக்க விசுவாசம். நான் சுகமாவேன், நான் தொட்டால் சுகமாவேன். எனக்கு ஒரு ரெகபோத் உண்டென்றால் ரெகபோத் உண்டு.
ஹே யோசுவா, மோசே சொன்னாரு, எப்ரோன் எனக்குத்தான், வயசாயிருச்சேன்னு சொல்லி எப்ரோனை நான் சுதந்திரிக்காம விட மாட்டேன். எனக்கு தான் எப்ரோன்னா எப்ரோன் காலேபின் வசமானது. தேவன் வாக்குத்தத்தம் சொல்லியிருக்கிறாரா? உங்களை குறித்த வெளிப்பாடு இருக்குதா? தேவ திட்டம் இருக்குதா? தரிசனம் இருக்குதா? தீர்க்க தரிசனம் இருக்குதா? தீர்க்க தரிசனத்தை அற்பமாக எண்ணாதீங்க. வாக்குத்தத்தங்களை அற்பமாக எண்ணாதீங்க. அது காலங்களுக்குள் நிறைவேறும். நேரம் வரும்போது நிறைவேறும். அதுக்கு விசுவாசம் தேவை, விசுவாசம் தேவை. இன்னைக்கு கீழ்ப்படியில பிள்ளை, இன்னைக்கு உதவாக்கரையாக இருக்கிறான். இன்னைக்குள்ள சூழ்நிலையை வச்சு நாளைக்கு தீர்மானிக்காதீங்க. இன்னைக்கு இப்படி இருக்கிறானே அப்படின்னு சொல்லி நாளைக்கு இப்படி தான் இருப்பான்னு நீங்கள் ஒரு முடிவு பண்ணாதீங்க. சமாரியாவில் இன்னைக்கு பஞ்சம், ஆனால் எலிசா சொல்லுகிறான், tomorrow by this time everything will change. ஒலிமுக வாசல்ல கோதுமை டன் கணக்காக குமிஞ்சிருந்துச்சு. ஒற்றை செகண்டு போதும், ஒற்றை ராத்திரி போதும், ஒற்றை நிமிஷம் போதும் உங்களுடைய சூழ்நிலைகளை தேவன் மாற்றுவதற்கு. ஆனால் அதெல்லாம் மாறணும்னா விசுவாசம் வேணும், விசுவாசம் வேணும். பரலோகத்துக்கு போகணுன்னா விசுவாசம் வேணும். அவருக்கு பிரியமாக வாழணும்னா விசுவாசம் வேணும். விசுவாசம் இல்லாமல் அவருக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம்.